வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்களுக்கு காலை டிஃபன் வந்து ரவை உப்புமாங்க. இன்றைக்கி பிள்ளைகளுக்கெலாம் காலையிலேயே நான் ரவை உப்புமாவை ரெடி பண்ணி அவங்களுக்கு உணவு அருந்த போகிறோம். இன்றைக்கி நைட்டில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விடிய நேரம் ஒரு மூணு மணி அளவில் வந்து மழை எங்கள் ஏரியாவில் பேஞ்சிருக்கு. ஆனால் லைட்டாக தான் பேஞ்சிருக்கு. கொஞ்சம் வெக்க தாழ்ந்தது மாதிரி இருக்குது. இன்னும் கொஞ்சம் மழை பேஞ்சிச்சுன்னா கொஞ்சம் தாழ்ந்தாப்புல இருக்கும். எங்களுக்கு காற்று நல்லா சில்லு சில்லுன்னு கிடைக்கும். ஆனால் வெயில் தாங்க இருக்குது. இந்த வெயில் வந்து மழைக்காண்டி தான் அடிக்குது. சரியான வெயிலுங்க. இந்த வெயிலில் வந்து காலையிலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் நல்லா செம்மையாக ஒரு ரவை உப்புமா சாப்பிட போகிறோம். கிண்டி பிள்ளைகளுக்கு நாங்கள் எல்லாருமே சந்தோஷமாக ஜாலியாக அப்படியே கன்ட்ரிவியூ பண்ணுவோம். வாங்க. இப்போ அடுப்பில் வந்து நான் பெரிய கடாயை வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம ரவையை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கிருவோம். இப்போ அடுப்பில் வந்து அந்த ரவை பிடிக்காம நம்ம பொன்னிறமாக அப்படியே கிண்டி மெதுவாக எடுத்துக்கிற வேண்டியதான். சீர் தீயாக வச்சு வறுத்து எடுத்துக்கிற வேண்டியதான். ரவையை வறுத்தா தான் நம்மளுக்கு நல்லா உதிரி பூ மாதிரி ரவை உப்புமாவுக்கு கிடைக்கும். ரவையை வறுத்தாச்சு, நல்லா ஒரு வாசம் வருது. இப்போ இன்னொரு பாத்திரத்துக்கு நம்ம ரவையை மாற்றிடுவோம். வாசத்தை பாருங்க எப்படி மணக்குதுன்னு. கடாயில் வந்து எண்ணெய் சூடேறிட்டு இப்போ கடுகை நம்ம சேர்த்துக்கிடுவோம். நல்லா பொரியட்டும். வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன், அந்த வெங்காயத்தை தாளித்துக்கிடுவோம். இப்போ வத்தல் சேர்த்துக்கிடுவோம். யமுனா மசங்கி கருவேப்பிலை சேர்த்துக்கிடுவோம். இப்போ நம்ம ரவைக்கு தேவையான அளவு தண்ணீர் சேர்த்துக்கிடுவோம். இப்போ வந்து நம்ம தண்ணி ஊற்றியாச்சு, உப்பு போட்டாச்சு. தாளிச்சதுக்கப்புறம் இந்த தண்ணி நல்லா கொதிச்சு வரும்போது நம்ம ரவையை அப்படியே திரள உழுவாம நம்ம கிண்டி எடுக்க வேண்டியதான். அது வந்து நல்லா வெந்து ரவை ஒன்று ரெண்டா உதிர் மாதிரி கிடைக்கும் நம்மளுக்கு.
கஞ்சி இல்லைப்பா, இந்தா அத்தை ரவை உப்புமா கிண்டுறேன், உப்புமா கிண்டி எல்லாரும் சாப்பிடுவோம். என்ன டேஸ்டாக இருக்கும். கொஞ்சம் தேங்காயை திருவி தரலாம்ல, கூட மாட ஹெல்ப் பண்ணலாம்ல. சிரிப்பு தான் வருது, நல்லா சிரிக்கிறீங்களே, ஒரு சிரிப்பு சிரிங்களே.
உங்கள் ஏசுக்கு காலையிலே வயிறு பசி கொடுத்துட்டு என்ன மகேஷே? கஞ்சி இல்லை அத்தை, இந்த உப்புமா கிண்டுது இல்லை என்ன?
என் மருமைய சிரிப்பழகி கண்ணகி மாதிரியே இருப்பான். சிரிச்சா சிரி முகேசு. வயிறு ரொம்ப பசிக்குதோ? காலையிலேயே வேலை பார்த்துட்டு வந்தீங்க, அந்த அடுப்புல வயிறு பசிக்குன்னு. ஆமாவா? பாருங்க, இப்ப என் மருமைய வந்து அத்தை கஞ்சி இருக்குதான்னு கேட்டாப்ல. நான் கஞ்சி இல்லப்பா, ரவை உப்புமா செஞ்சு அத்தை தார எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம்னு சொன்னேன். சரின்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டு போயிட்டாங்க. நம்ம அடுத்த ஆள் வருவாங்க, அத்தை நீங்க சமையல் பண்ணிட்டீங்களான்னு கேட்பாங்க. நாங்க இந்த காலை டிஃபனுக்கு வந்து இந்த ரவையை உப்புமா பண்ணி பிள்ளைகளுக்கு கொடுத்துட்டு தான் மதிய சாப்பாடுக்கு நான் உலை ஊற்றி வச்சிருக்கிறேன். நாங்கள் இதை முடிச்சுட்டு இன்னமும் சாதம் அடுப்பில் போட்டுருவோம். இப்போ ரவையை சேர்த்துக்கிருவோம். நம்ம வந்து ரவையை தண்ணியில் போட்ட உடனே நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு உதிரிப்பூ டேச்சுக்கு கிடைக்கும். இப்போ பாருங்க, கட்டி கட்டியாக இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்துலேயே அது உதிரிப்பூ மாதிரி ஆயிரும். பார்க்கவே உப்புமா ரொம்ப ஒரு வாசம், ஒரு மணத்தோட டேஸ்டாகவும் இருக்குது. ரவை உப்புமாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முந்திரி பருப்பு போட்டால் செம்ம டேஸ்டாக இருக்குங்க. எங்கள்கிட்ட முந்திரி பருப்பு கிடையாது. அதனால நான் இருக்கிற ரவையை வச்சு வீட்டில் காலையிலேயே பிள்ளைகளுக்கு ரவை உப்புமா ரெடி பண்ணி சாப்பாடு காலை டிஃபனை முடிச்சு விட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உப்புமாவுக்கு ரெடி பண்ணி இப்போ உப்புமா கிண்டிட்டு இருக்கேன் பாருங்க. நல்லா உதிரிப்பூ மாதிரி வந்துடும். ரொம்ப தீ போடக்கூடாது, இலசான தீ போட்டு லேசான தீ போட்டு நம்ம உப்புமாவை கிண்டி எடுத்துக்கிருவோம். வந்துடும். இந்த டேச்சுக்கே நம்ம உப்புமாவை எடுத்துக்கிருவோம். அப்பதான் நம்மளுக்கு உதிரி பூ மாதிரி கிடைக்கும். இப்போ இறக்கி வச்சுக்கிருவோம்.
உப்புமா இப்போ ரெடியாகிருச்சுங்க. அடுத்தது நம்ம தேங்காயை திருவி எடுத்துக்கிருவோம். இந்த ரவை உப்புமாயோட நம்ம தேங்காய் போட்டு சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்டாக இருக்கும். முந்திரி பருப்பு போட்டாலும் இதோட டேஸ்டாக இருக்குங்க. சின்ன பிள்ளைகள் வந்து விரும்பி சாப்பிடுங்க. எங்கள்கிட்ட முந்திரி பருப்பு இல்லை, அதனால நாங்கள் ரவையை வச்சு நாங்கள் ரெடி பண்ணிட்டோம். இரு எங்கள் பிள்ளைகள் வந்து முந்திரி பருப்பு போடட்டாலும் சரி, இப்படி வெறுமனையாக கிண்டி கொடுத்தாலே எங்கள் பிள்ளைகள் எல்லாமே சாப்பிட்டுருக்கும். நீங்கள் உங்கள்கிட்ட முந்திரி பருப்பு இருந்தால் நீங்கள் ரவை உப்புமாவுக்கு போடுங்க. செம சூப்பராக இருக்குங்க, டேஸ்டாகவும் இருக்கும். இப்போ நம்ம நல்லா ஆற விட்டுட்டு இப்போ தேங்காய் பூவை திருவி எடுத்துக்கிருவோம். இப்போ நம்ம தேங்காயை திருவி எடுத்துக்கிருவோம். தேங்காய் பூவை போட்டு சாப்பிட்டாதான் உப்புமா டேஸ்டாக இருக்கும். அதனால திருவிக்கிட்டு இருக்கேன். ஆறோ ஆரிரோரோ. ஏண்டா எங்க நாங்க எங்க பந்தல்ல இருக்கிற பந்தல்ல ஒரு தொட்டி கட்டி போட்டிருக்கோம். அதனால பச்சை குழந்தைய மருமை ஏன் தொட்டில படுத்து கிடக்குறாப்புல. அதனால தாளாட்டி அவனை உறங்க வைக்க வேண்டியதான். ஆரோரோ ஆரிரோரோ ஆரோரோ ஆரிரோரோ கண்ணே நீ கண்ணு உறங்கு. சிரிப்பு வருது பாருங்க, தொட்டிக்குள்ள கடந்துக்கிட்டே என் மருமையை சிரிக்கிறான். நான் படிக்க படிக்க பச்சை குழந்தை தொட்டில கிடக்குது பாருங்க. செம காமெடி பண்றானுங்க என்னைய வச்சு. அத்தைக்கு வந்து கொஞ்சம் தேங்காய் திருவி தரலாம்ல, சாலியா திருவி தரியலாம் மருமையனே.
அத்தை எனக்கு திருவ தெரியாது.
அதெல்லாம் திருவ தெரியும், கத்துக்கிறேன்னு இப்பயே. அப்பதான் நாளைக்கு அம்மாவுக்கு ஒரு வேலை பார்த்து கொடுப்பீங்க இல்ல. தெரியாது தெரியாதுன்னு இப்பயே சொல்லக்கூடாது, இந்த வயசுலயே கத்துக்கிறேன்னு எல்லாத்தையும். இப்ப பாருங்க, நான் ரெண்டு தேங்காய் எடுத்திருந்தேன், திருவி முடிச்சாச்சு நாலு முடியவும். இப்ப நாங்க உப்புமாவுக்கு வச்சு பிள்ளைகளுக்கு கொடுத்து சாப்பிட போறோம். இப்ப சீனி போட்டுறேன்னு அத்தை. பாப்பா ஓடியா.
இது எனக்கும் எங்கள் வீட்டுக்காரவங்களுக்கும் வச்சுருக்கிறேன். காலையிலே பாருங்க, நல்லா குடும்பத்தோட பிள்ளைகளோட இன்னும் ரெண்டு பேரும் கடைக்காரையாக விளாண்டுட்டு இருக்காங்க. இன்னும் தான் வருவாங்க சாப்பிட. நாங்கள் சாப்பிட்டுட்டு எல்லா பேர்த்துக்குமே நாங்கள் வச்சுருவோங்க. எல்லா பேருமே வந்து ஒவ்வொரு ஆளாக ரெண்டு பேராக வந்து சாப்பிட்ருவாங்க. இப்போ நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கோம். பானு சிஸ்டர் நாங்கள் சாப்பிட்றத பார்த்துக்கிட்டு இருக்காங்க கேமராமேன். உண்மையிலே தேங்காய் பூ போட்டுங்க இந்த ரவைக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குதுங்க. ரவையை பாருங்க, நல்லா உதிரிப்பு மாதிரி இங்கே பாருங்க. நம்ம கையில் அள்ளும் போதே உதிரிப்பு மாதிரி உதிரும். செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுங்க. என் மருமையில பாருங்க, சாப்பிட்டு முடிச்சிட்டான். மறுபடி கேட்கறதுக்காண்டி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான் பாருங்க, சிரிக்கான் பாருங்க, அப்படியே வாய்க்குள்ள வச்சுக்கிட்டு.
அவனுக்கு வயிறு பசி கொடுத்துட்டுல அதான் சாப்பிட்றாரு.
இப்போ அவங்களே சொல்லிடுவாங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. முகேஷ், எப்படி இருக்கு உப்புமா?
சூப்பராக இருக்கு உப்புமா.
பாப்பா சொல்லிடு எப்படி இருக்குன்னு.
ரொம்ப சூப்பராக இருக்கு. இதேமாரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து கமெண்ட்ல சொல்லுங்கள்.
நீங்களும் எப்படி இருக்குன்னு சொல்லிடுங்க. காலை டிஃபன் நம்மளுக்கு ரவை உப்புமா.
உப்புமா நல்லா சூப்பராக இருக்குது. இன்னைக்கு காலை.
அப்படியே காலையில் எங்கள் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சுங்க நாங்கள் ஏதாவது ஒன்று சமைச்சோ இல்லை பிள்ளைகளுக்கு விருப்பப்பட்டதை செஞ்சு கொடுப்போம். இப்படி சந்தோஷமாக எல்லா பிள்ளைகளுமே சாப்பிட்டுட்டு, பெரியம்மா நீங்கள் வச்சது நல்லா இருக்குது, அத்தை நீங்கள் வச்சது நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, இதே மாதிரி நாளைக்கு வச்சு தருவீங்களான்லாம் கேட்பாங்க. நாங்கள் ஒரு நாளைக்கு ஒவ்வொன்றா பிள்ளைகளுக்கு செஞ்சு காலையில் ஏதாவது சாப்பாடு கொடுத்துருவோம். இல்லாட்டா தோசை மாவு வாங்கி தோசை இட்லியோ.
இன்னும் கொஞ்சம் உப்புமா.
தம்பி உனக்கு யாருக்கெல்லாம் இப்படி குடும்பத்தோடு இருந்து சமைச்சு சாப்பிட்றது ரொம்ப பிடிக்குமோ மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க.
எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா பேர்த்துக்கும் ரொம்ப மனமார்ந்த நன்றிகள்.